இந்த மாதிரி என்ன செய்யணும், சைடில் இந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே மெதுவாக புஷ் பண்ணி என்ன பண்ணணும், உடம்ப மேலே தூக்கணும். முதல்ல என்ன பண்ணுங்கள், உங்களோட பட்டை, உங்களோட புட்டத்தை வந்து என்ன செய்யணும், லேசாக மேலே தூக்கணும். தூக்கிட்டு அப்புறமா இப்படி முன்னாடி தூக்கி பார்க்கணும். ஆரம்பத்தில் இவ்வளோ தூரம் தூக்க முடியுமான்னு சொன்னால் எல்லாராலையும் முடியாது. மெதுவாக அந்த மாதிரி தூக்கி பார்க்கணும். ஒரு 5 கவுண்ட் நீங்கள் வச்சுருந்தா போதும். இப்போ சிலவங்களுக்கு என்னென்னா இவ்வளோ தான் தூக்கும், இதுக்கு மேலே போகாது, இப்படியே ஆடும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 5 கவுண்டு 1 2 3 4 5 ரிலாக்ஸ். ஸோ அதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. திரும்ப ஒரு தடவை செஞ்சு பார்க்கலாம். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பார்க்கணும். சிலவங்களுக்கு இந்த பத்மாசனம் வந்து ரொம்ப நேரம் போட்டு உட்கார முடியாது, பத்மாசனம் வலிக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம்னா பத்மாசனத்தை நல்லா ரிலீஸ் பண்ணிவிட்டு நல்லா மூச்சு இழுத்து விட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா பத்மாசனத்தை போட்டு நீங்கள் என்ன செய்யணும், மறுபடியும் செஞ்சு பார்க்கணும். இப்போ.